ஆதி பாரதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி கண்ணு முழிச்சு அப்படி ரெஸ்ட்டில் உட்காந்துருக்காங்க. அங்கே தமிழும் ஆதித்யாவும் அப்பாவை பார்க்கலான்னு வந்திருக்காங்க. அடடே என்னது அங்கேயே நின்றுட்டீங்க, வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது அப்பா நீங்கள் எழுந்திரிச்சிட்டிங்களா இல்லையான்னு பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோங்கிறாங்க. நான் எழுந்திரிச்சிட்டேன், பக்கத்தில் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்போ பின்னாடியே பாரதி வந்துட்டு இங்கே பாரு அப்பாவை ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்கள் போய் தொந்தரவு கொடுக்க வேண்டாம், போங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாரதி. என்ன பாரதி, என்னை பார்க்கறக்காக தமிழும் ஆதித்யாவும் வந்திருக்காங்க, அவங்கள ஏன் போன்னு சொல்கிறீங்க, குட்டீஸ் ரெண்டு பேரும் இங்கே வாங்கன்னு கூப்பிட்றாங்க ஆதி. அப்போ மித்ரா காப்பி எடுத்துகிட்டு வராங்க. வந்ததுமே இங்கே பாருங்க ஆதியை தொந்தரவு கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சுதாகர் வராங்க. வந்ததும் ஆதித்யா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் பாரதி, நீங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு வெளியில் போங்க, எதுக்காக இப்படி அவங்கள தொந்தரவு கொடுக்க வந்தீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அவங்க இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க ஆதி. இல்லை ஆதி இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அவங்கெல்லாம் இருந்தால் உங்களுக்கு தொந்தரவாக தானே இருக்குங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு வேலை விஷயமா நான் வெளியில் போகிறேன், பேங்க் வரைக்கும் போயிட்டு வரணுங்கிறாங்க. இதை கேட்டதும் மித்ராவுக்கும் சுதாகருக்கும் தூக்கி வாரி போடுது. இவர் இந்த நேரத்தில் வெளியில் போகிறேன்னு சொல்கிறாரு, எதுக்காக போவாரா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க மித்ரா. ஆதி டாக்டர்மா சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. ஆதி நீங்கள் தான் உங்கள் கைப்பட ஒரு லெட்டர் எழுதி அதை பாதுகாப்பாகவும் ஒரு பாக்ஸில் வச்சுருக்கிறதா சொல்லியிருக்கீங்க, அது எங்கே வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, அநேகமாக லாக்கரில் வச்சுருப்பீங்களா இருக்கும், அதனோட சாவியும் உங்ககிட்ட தான் இருக்கும், நீங்கள் வேணால் அந்த லாக்கர் அன்னைக்கு அந்த லெட்டர் என்ன இருக்குதுன்னு படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதனால் ரெண்டு பேரும் பிரிஞ்சிங்கன்னு தெரியுங்கிறாங்க டாக்டர். கண்டிப்பாக அது நம்மளோட லாக்கரில் தான் வச்சுருப்போம், அதை போய் பார்க்கலான்னு நினச்சிட்டு இருக்காங்க ஆதி. அப்போ மித்ராவும் சுதாகர் சொல்கிறாங்க, இதை பாருங்க, இந்த நேரத்தில் வெளியில் எங்கேயும் போக வேண்டாம், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, அப்புறமா போய்க்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் ஆதி பழசு என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே தவக்கலை வந்து என்ன அண்ணியை பற்றி கவலைப்படுறீங்களாங்கிறாங்க. ஆமாண்டா, எவனோ ஒருத்தன் கத்தி எடுத்துக்கிட்டு வரான், அவங்ககிட்ட இருந்து பாரதி என்னை காப்பாத்துறாங்க, அவங்க கையிலையும் அடிபட்டுச்சு, என்னன்னு யோசனையாகவே இருக்கீங்கன்னு தவக்கலை கேட்கும்போது ஆமாண்டா பழைய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நனவுக்கு வந்துட்டு போகுது, ஆனால் முழுசாக எதுவும் தெரிய மாட்டேங்குதுங்கிறாங்க. உங்களுக்கு தான் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா அண்ணியவே நீங்கள் கேட்டுற வேண்டியதானுங்கிறாங்க தவக்கலை. அதான்டா எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஏதோ ஒரு சில விஷயங்கள் மட்டும் ஞாபகத்துக்கு வருது. பாரதி என் பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு யாரோ ஒருத்தர் மாதிரி கொஞ்சம் விலகி விலகி நிற்கிறதுக்கு பார்க்கும்போது தான் எனக்கு கவலையாக இருக்குது. அது என்னதான் அப்படி நடந்திருக்கும் எனக்கு ஒன்றும் தெரியலையே. பாரதி இந்த வீட்டில் அவமானப்படுத்தி எத்தனையோ தடவை வெளியே போன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் வேறொரு பொண்ணாக இருந்திருந்தா வெளியே எப்போவே போயிருப்பாங்க. இவங்க எனக்காக பொறுத்துக்கிட்டு இங்கே இருக்காங்க. அப்போவெல்லாம் சொல்லாத பாரதி, இப்போ மட்டும் சொல்லவா போறா, நானே தான் கண்டுபிடிக்கணுங்கிறாங்க. சரி சீக்கிரம் கண்டுபிடிங்கிறாங்க தவக்கலை. அண்ணே உங்களோட லவ் சினிமா கதை மாதிரி உங்கள் லவ்வை சீக்கிரமாக கண்டுபிடிங்கிறாங்க. எங்கே நான் மட்டும்தான் என் இதய துடிச்சுக்கிட்டே இருக்கு, ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நான் ஏதாவது பேசலான்னு போனாலும் விலகி போயிடுறா. சரி விடுங்க, அன்னைக்கு லவ்வை வர வச்சிருவோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனாவோட அம்மா அங்கே வராங்க. என்னடா நான் வந்ததும் பேச்சை நிறுத்திக்கிட்டீங்க, அதை பற்றி தானே பேசிக்கிட்டு இருந்தீங்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ஒன்றுமே புரியல. தவக்கலை நாங்கள் எதை பற்றி பேசணும் அப்படின்னு திருப்பி கேட்கும்போது, டேய் நீங்கள் அதை பற்றி தான் பேசுனீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எதை பற்றி பேசணும்னு சொல்லுங்க அப்படின்னு ஆதி கேட்குறாங்க. நீயும் பாரதியும் புருஷன் பொண்டாட்டி, அதை பற்றி தானே பேசிட்டு இருந்தீங்க. ஆதி உன்னை வீட்டில் வச்சுக்கிட்டே இந்த மீனா பண்ணுற வேலை இருக்கே, அடடடா, அவ பாரதியோட புருஷன் யாரு யாரு யாருன்னு விளம்பரமே கொடுத்துட்டா. ஆனா நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு நானா கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா, எனக்கு எல்லாமே தெரியும். நான் யாருன்னு நினைச்சேன், நான் திலகாடா, என்கிட்ட ஏமாத்த முடியாது. பேசாம உண்மையை ஒத்துக்கிட்டு பாரதி உங்க பொண்டாட்டி தானே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிருங்க, வீணால ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையை ஏமாத்திடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க மீனா வர்றாங்க. அம்மா என்ன சொன்னாங்கன்னு கேட்குறாங்க.
இல்லை இப்போவே நான் மித்ராவை கூப்பிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறேங்கிறாங்க ஆதி. ஐயோ அம்மா சொன்னதை கேட்டுக்கிட்டா நீங்கள் இப்படி பேசுறீங்க, அம்மா ஏதோ தெரிஞ்ச பாதி தெரியாத பாதி பேசிட்டு இருக்காங்க, அவங்க பேச்சை நம்பாதீங்கிறாங்க மீனா.
மீனா
நீங்கள் தான் எதுவும் தெரியாத மாதிரி பாரதியோட வீட்டுக்காரங்க யாரு யாருன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ உங்கள் அம்மா சொல்லிட்டாங்க பாரதி தான் என்னோட ஒய்ஃப்னு. இப்போ மித்ரா கிட்ட நான் இதை பற்றி பேச போகிறேங்கிறாங்க ஆதி. ஐயோ என்னம்மா நீ ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுன? நீ இப்படி சொன்னேங்கிற விஷயம் என் வீட்டுக்காரருக்கும் மித்ராவுக்கும் தெரிஞ்சா என்னை கொன்னே போட்டுருவாங்க தெரியுமா?
ஏண்டி
அவங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாண போட்டோவையும் நான் தான் பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து சொன்னேன், நீ நம்ப மாட்டேங்கிற, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? இங்கே வந்து நான் ஆதியை கேட்டேன், இவங்களும் சேர்ந்து ட்ராமா பண்ணுறாங்க. அப்போ உண்மையை எப்போ தான் வெளிக்கொண்டு வர்றது?
எல்லாரும்
நல்லா கேட்டுக்கோங்க, முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்க முடியாது.
என்னைக்காவது
என்னைக்காவது ஒரு நாள் உண்மை வெளிச்சத்துக்கு வந்து தானே தீரும். அதான் நான் உண்மையை போட்டு உடச்சிட்டேங்கிறாங்க திலகாப்பாட்டி.
அம்மா உனக்கு
உனக்கு ஏற்கனவே கண்ணு தெரியாது, ஏதோ ஒரு போட்டோவை பார்த்துட்டு பாரதியும் ஆதியும் புருஷன் பொண்டாட்டின்னு இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க ஆதி, அம்மாவுக்கு ஏற்கனவே கண்ணு தெரியாது, அது சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காதீங்க சரியா?
இதை
அம்மா இதுக்கு மேலேயும் நீங்கள் நிற்க வேண்டாம், வா போகலாம் அப்படின்னு சொல்லி மீனா திலகா வெளுத்துட்டு போயிடுறாங்க. அடடா, இவ்வளவு தூரம் உண்மை தெரிஞ்சு இப்போ உண்மை இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்களே, இப்போ என்னதான் பண்றது, எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறாங்க. ஒன்றும் கவலைப்படாத, பாரதி வாயாலேயே எல்லாரும் முன்னாடியும் நான் சொல்ல வைக்கிறேன். அண்ணி ஒரு வேளை கடைசி வரைக்கும் சொல்லாம போயிட்டாங்கன்னா அப்புறம் மித்திர கழுத்துல நீங்க தாலி கட்ட முடியுமான்னு தவக்கலை கேட்கும்போது ஆதி யோசிச்சு பார்த்துட்டு கழுத்துல ஒரு சாவி இருக்கு, அதை பாக்குறாங்க. என்னண்ணே அடிக்கடி எடுத்து சாவி பார்க்குறீங்கன்னு தவக்கலை கேட்கும்போது என்னோட மறைக்கப்பட்ட வாழ்க்கை இந்த சாவிக்குள்ளதான் இருக்குங்கிறாங்க. அது அது பேங்க் லாக்கரில் தான் இந்த பெட்டி இருக்கும், நான் போய் பார்க்குறேங்கிறாங்க ஆதி.
அநேகமா
மித்ராவும் ஆதியும் ரெடியாகி வந்திருக்காங்க. அப்போ சுதாகர்கிட்ட மித்ரா சொல்கிறாங்க, அண்ணன் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு டின்னர் நாங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு வரோங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்கங்கிறாங்க. சொல்லிட்டு இருக்கும்போதே ஆதித்யாவும் தமிழும் ஓடி வராங்க. அப்பா பீச்சுக்கு போகலான்னு சொன்னீங்கல்ல, நாங்கள் போய் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு வரோம்ப்பாங்கிறாங்க. ஆதி நம்ம பேங்க் போகிறதா இருக்கிறோம், இவங்களை எப்படி கூட்டிகிட்டு போகிறதுன்னு சொல்லி சமாளித்து பார்க்குறாங்க. இல்லை இல்லை நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேனேப்பா, என்னை நீங்கள் பீச்சுக்கு கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு கேட்குறா ஆதித்யா. மித்ரா என்ன ஆதி இதெல்லாம், என்ன அது இது, நம்ம மீட்டிங் போயிட்டு இருக்கோம், இப்போ எதுக்கு இவங்களை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்கிறீங்கன்னு மித்ரா கேட்கும்போது பாரதி ஓடி வந்து ஆதித்யாவை நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் மீட்டிங் கிளம்புங்கிறாங்க. பாரதி பாட்டி பார்த்துக்கிட்டே இது நல்லா இருக்குதே, ஒரு பக்கம் மித்ரா கூப்பிடுறா, இன்னொரு பக்கம் குழந்தை கூப்பிடுறான், யார் பக்கம் போறாருன்னு பார்ப்போம்.
திலகா பாரதி
ஆதித்யாவை நான் கூட்டிகிட்டு போறேன்னு சொல்றாங்க. நான்லாம் உன் கூட வரமாட்டேன், அப்பா கொடுத்தா வருவேங்கிறான் ஆதித்யா.
சரி
இப்போ என்ன நம்ம பீச்சுக்கு போகணும் அவ்வளவுதானே போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஆதி. இதை கேட்டதும் மித்ரா கோவத்தில் கொந்தளிக்கிறாங்க. என்ன ஆதி என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, இப்போ முக்கியமான மீட்டிங் இருக்கு, இந்த பையன் சொல்றேங்கிறக்காக நீங்க பீச்சுக்கு போகலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒவ்வொரு தடவையும் இப்படியே மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை பத்தி சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆபீஸ்ல
நீங்க மீட்டிங்கில் கலந்துக்கலைன்னா தேவையில்லாம பிரச்சனை வந்துட்டு இருக்கோம், நீங்க ஏன் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியலன்னு சொல்லி மித்ரா ஆதியை கூட்டிட்டு போகணுங்கிற நோக்கத்துல இருக்காங்க. மீட்டிங் தானே நான் பேசி சமாளிச்சுக்கிறேன், நீ ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறேன்னு கேட்கும்போது மித்ரா ஓஹோ நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி இருக்கா?
இத
பாரு மித்ரா, அவன் குழந்தை நேற்று சொன்னதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கான், அவனோட ஆசையை நான் நிறைவேற்றுவேங்கிறாங்க ஆதி.
இத
பாருங்க ஆதி, நீங்க பேசுறதெல்லாம் சரியில்லை, நீங்க என் கூட மீட்டிங் வந்துதான் ஆகணும். சுதாகர் பாரதி கூப்பிட்டு என்னது பேசாம அமைதியாக நின்றுட்டு இருக்கீங்க, மித்ரா எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயமா மீட்டிங் போயாகணும்னு சொல்லிட்டு இருக்கா, நீங்க பேசாம அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க குழந்தைங்களை நீங்க தான் சமாதானம் பண்ணணுங்கிறாங்க. அப்போ பாரதி சொல்றாங்க, ஆதி நீங்க மீட்டிங் கிளம்புங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பீச்சுக்கு கூட்டிட்டு போறேங்கிறாங்க.
அது
அதுக்கப்புறம் ஆதி மித்ராவை சரி கிளம்பு மீட்டிங்க்கு போலாங்கிறாங்க.
அப்போ மித்ரா கேட்குறாங்க, ஓஹோ இவ்வளவு நேரமாக இந்த மீட்டிங் எவ்வளோ முக்கியம்னு நான் சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு புரியல, இப்போ பாரதி வந்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னதும் உங்களுக்கு அது முக்கியமான மீட்டிங்னு தெரிஞ்சு போச்சா? அப்போ பாரதி சொன்னா தான் நீங்கள் கேட்பீங்களா, நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்களான்னு மித்ரா கேட்டுட்டு இருக்கும்போது சுதாகர் சொல்கிறாங்க, இதை பார் மித்ரா, இப்போ இதை பற்றியெல்லாம் பேசாத, மீட்டிங் தான் முக்கியம், ஆதியை கூட்டிட்டு கிளம்புங்கிறாங்க சுதாகர். பாரதி சொல்லி கேட்குறாரு, நான் சொல்லி கேட்கல, நான் இவங்களோட மீட்டிங் போக எனக்கு இஷ்டம் இல்லைங்கிறாங்க மித்ரா. ஆதி திரும்பவும் வா மீட்டிங் தான் முக்கியம் போலான்னு கூப்பிடுறாங்க. எனக்கு வர இஷ்டம் இல்லை, அதனால வர பிரச்சனைகளை நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு மித்ரா கோவமா போறாங்க. இதையெல்லாம் திலகா பார்த்துட்டு இருந்துட்டு மீனா கிட்ட சொல்றாங்க, இந்த குழந்தை கூட இந்த மித்ரா இவ்வளோ வெசிலி போடுறாளே, ஆதியோட பொண்டாட்டி பாரதி தானே தெரிஞ்சா இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாங்கிறாங்க. ஆமா நீ கொஞ்சம் வாயை முடிக்கிட்டு அமைதியா இருமா, தேவையில்லாம பிரச்சனையை உருவாக்கிறாதேன்னு சொல்லிட்டு போறாங்க மீனா. போடி போ, உண்மை என்னைக்கு இருந்தாலும் வெளியே வரத்தான் போகுது, அப்போ பார்த்துக்கிறேங்கிறாங்க திலகா. அப்போ பார்த்தா ஆதித்யா பால் விளையாடிட்டு இருக்கிறத மித்ரா பார்க்குறாங்க. நானும் ஆதியும் சந்தோஷமா வெளியில போறதை கெடுத்துட்டு நீ பால் விளையாடிக்கிட்டு சந்தோஷமா இருக்கியா, இரு என்ன பண்ற பாருன்னா குழந்தைய பார்க்குறாங்க மித்ரா. ஆதித்யா பாலை வீசி விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு ரூமுக்குள்ள போயிருது. அந்த ரூமுக்குள்ள இருந்து ஆதித்யா போய் அந்த பாலை எடுக்க போறதுக்குள்ளேயே மித்ரா பின்னாடியே போய் கதவை லாக் பண்ணி வச்சிடுறாங்க. ஐயோ உங்க அம்மாவும் இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் எனக்கு பெரிய டார்ச்சர் தான், இந்த ரூமுக்குள்ளேயே கிடந்து சாகுடா, வெளியே வரவே கூடாது, இதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட் நினைச்சிட்டு மித்ரா போறாங்க. திலகா பாட்டி நினைக்கிறாங்க, மித்ரா எதுக்கு ஆதித்யா பின்னாடி போனா, சரி எதுக்கோ போறா, நம்மளுக்கு இப்ப பசிக்குது போய் சாப்பிடலான்ட்டு போறாங்க. ஆதித்யா ரூமுக்குள்ள இருந்துகிட்டு கதவை தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்காங்க. நான் ரூமுக்குள்ள இருக்கேன், யாராவது இருக்கீங்களா, கதவை திறந்து விடுங்கன்னு தட்டுறான். தட்டு தட்டுன்னு தட்டுனதுல பசி மயக்கத்துல அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுந்துடுறான் ஆதித்யா. வெளியில பாரதி தமிழுக்கும் ஆதித்யாவுக்கும் பால் எடுத்துட்டு வராங்க. தமிழ் இந்த பால், ஆமா ஆதித்யா எங்கேன்னு கேட்கும்போது ஆதித்யாவை நான் பார்க்கலைங்கிற தமிழ். நான் ரூம்ல இருக்கும்போது அவன் பால் விளையாடிட்டு வெளியில வந்தான், அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லையே, இப்பதான் இங்க வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி சரி நீ பாலை குடிச்சிட்டு விளையாடு நான் பார்க்கறேங்கிறாங்க பாரதி.
நான் பாரதி.
எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு ஆதித்யாவை காணுமே, ஒரு வேளை பீச்சுக்கு போகலைங்கிற கோவத்துல எங்கேயாவது போய் ஒளிஞ்சிட்டானா அப்படின்னு யோசிக்கிறாங்க. மயங்கி விழுந்து ஆதித்யா பேச்சு மூச்சு இல்லாம ரூம்குள்ள கிடக்குறாங்க. எப்படி கண்டுபிடிக்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.